குருக்களால் அறிவுரை செய்யப்பட்டது. இதே போன்று சங்கரதாஸ் சுவாமிகள் நடிப்பிலிருந்து விலகுவதற்கு ஒப்பனை ஒரு காரணமாக இருந்தது என்பது ஆய்வாளர்களால் சொல்லப்படுகின்ற ஒரு கருத்து. ஒருமுறை நளந்தமயந்தி நாடகத்தில் சனீஸ்வரனாக வேடமிட்டு இரவு முழுவதும் நடித்துவிட்டு காலையில் ஒப்பனையை கலைப்பதற்காக கிணற்றடிக்கு சென்ற போது அங்கு நீர் இறைத்துக் கொண்டிருந்த ஒரு சலவை தொழிலாளியின் மனைவி இவரை கண்ட அதிர்ச்சியில் இறந்துவிட்டார். இந்த நிகழ்வுக்கு பின் நடிப்பதை விட்டுவிட்டு நாடக ஆசிரியராக பயிற்றுனராக சங்கரதாஸ் சுவாமிகள் மாறிவிட்டார் என்று இந்த நிகழ்வை பம்மல் சம்பந்த முதலியார் முன்வைக்கின்றார். இந்த காலகட்டங்களில் நாடகத்துறைகளில் பெண்களின் பங்களிப்பு என்பது அரிதான ஒன்று. எனவே ஆண்கள் பெண்கள் வேடமிட்டு அழைப்பர். இதனை ஸ்திரீ பாட் என்பர். ஒப்பனையின் மூலம் பெண்களை விட அழகான தோற்றத்துடன் ஆண்கள் திகழ்ந்ததால் பல சிக்கல்களும் நேர்ந்தன. இளைஞர்கள் கூட்டமே பின்னால் சுற்றிய நிகழ்வுகளும் அரங்கேறின என்கிறார் டி.கே. வெங்கடசாமி என்ற ஒப்பனை கலைஞர். இன்றைய நவீன தொழில்நுட்ப காலத்தில் மேலை நாட்டு ஒப்பனையாளர் 5 மணி நேரம் செலவழித்து ஔவை சண்முகியை உருவாக்க, அதே சமயம் 70 வயதை கடந்த ஒப்பனையாளர் 25 நிமிடங்களில் ஆணை பெண்ணாக மாற்றி ஒப்பனை செய்து மேடைக்கு அனுப்ப, மேடையில் பெண் என நினைத்து பொன்னாடையை கையில் கொடுத்த நிகழ்வும் ஒப்பனையின் சிறப்பை வெளிப்படுத்துகின்றன. இங்கு சுட்டிக்காட்டப்பட்ட நிகழ்வுகள் மூலம் தொடக்க கால நாடகங்கள், குறிப்பாக புராண இதிகாசங்களில் பாத்திரங்களை வேறுபடுத்தி காட்டவும் சரித்திர சிறப்புகளை நிலைநாட்டவும் ஒப்பனை தேவை என்பது உணரப்பட்டது. அதனால் அக்கலை மதிக்கப்பட்டது. நாடக கலைஞர்களுக்கு சமூக அங்கீகாரம் தரும் கலையாக அமைந்தது. ஒரு காலகட்டத்தில் இந்த நிலையில் மாற்றங்கள் நிகழத் தொடங்கின. காட்சிக்கும் பாத்திரத்தின் தன்மைக்கும் கதை பின்னணிக்கும் ஏற்பட்ட மாறுபட்ட நிலையில் ஒப்பனைகள் புனையப்பட்டன. பிச்சைக்காரனாக பரம ஏழையாக வரும் பாத்திரங்கள் மிதமிஞ்சி அரிதார பூச்சுகளுடன் சரிகை உடைகளுடன் அரங்கில் தோன்றும் போது ஒரு அந்நிய தன்மையை பார்வையாளர்களால் உணரப்பட்டது. புராண மற்றும் இதிகாச சரித்திர நாடகங்கள் என்ற போக்கிலிருந்து சுதந்திர போராட்ட திராவிட இயக்க சமூக நாடகங்கள் நாடகத்தின் என நாடகத்தின் தளங்கள் விரிவடைந்த சூழலில் இத்தகைய ஒப்பனைகள் புறந்தள்ளப்பட்டன. இக்கால மாற்றத்தை உணராத நாடகங்களால் நாடக கலைஞர்களின் தரமும் சமூக மதிப்பும் ஒப்பனையாலேயே இழக்க நேரிட்டது எனலாம். சங்ககால மரபு தொட்டு கூத்துக்கலையாக செழித்திருந்த நாடகம் குறிப்பிட்ட வர்க்கத்தினருக்காகவும் சமூகத்தால் நிராகரிக்கப்பட்ட தெருக்கூத்து கலைஞர்களுக்காகவும் என ஒதுக்கப்பட்ட கலையாக மாறிவிட்டது. வேடத்துக்கு பொருத்தமில்லாத ஒப்பனையே சமூக வெறுப்பிற்கு தளம் அமைத்தது எனலாம். இரவினில் கடவுளாக, வள்ளலாக, மன்னனாக ஒப்பனை செய்துவிட்டு மறுநாள் காலை அதே ஒப்பனையுடன் தன் வயிற்றுப்பாட்டுக்காக வீடு வீடாக சென்று நெல் தானியங்களை யாசகமாக பெற்று வாழ்ந்ததும் நாடக புறக்கணிப்பிற்கு ஓர் காரணியாயிற்று எனலாம். இது குறித்து பம்மல் சம்பந்த முதலியார் தனது மனக்குமுறல்களை பதிவு செய்துள்ளார். நடிகர்கள் கூத்தாடிகள் என்ற இழி சொல்லை கேட்க நேர்ந்தது. சங்க காலத்தில் கூத்தர்கள் மதிப்பூர் மக்களாக கருதப்பட்ட நிலை, இறைவனையே கூத்தாடுபவனாக கண்ட நிலை என்ற பெருமைகள் ஒருபுறம் இருக்க, இது என்ன கூத்து, கூத்தாடி போல சட்டை, கூத்தாடிக்கார மீச, சரியான கூத்துதான் போன்ற சொல்லாடல்கள் மறுபுறம் நாடக கலைஞர்களின் சமூக நிலையை பறைசாற்றின. மதிப்புறு கூத்தன் இழிநிலை கூத்தனாக மாறியதன் பின்புலம் ஒப்பனையும் ஒரு காரணியாக இருந்தது என்பதை மறுக்க இயலவில்லை.
1970களில் நவீன நாடகத்தின் வரவு ஒரு புத்துணர்ச்சியை அளித்தது. கல்வியாளர்கள் நாடகத்துறையினுள் தடம் பதித்தனர். மேலை நாடகங்களில் அறிமுகமான தொழில்நுட்ப வளர்ச்சியும் கதை கருக்களின் புதுமையும் ஏற்பட்டன. இங்கு ஒப்பனையை விட நடிகர்களின் அங்க அசைவுகளும் குரல் ஒலிகளும் முதன்மை பெற்றன. தேவைக்கு ஏற்ப ஒப்பனையை பயன்படுத்தும் சூழல் உருவானது. யதார்த்த நாடகங்களில், வீதி நாடகங்களில் மக்களின் பிரச்சனைகள் முன்வைக்கப்பட்டதால் ஒப்பனை புறந்தள்ளப்பட்டது. மக்கள் கூடும் இடங்களில், தெருக்களில் வீதி நாடக குழுக்கள் அப்பகுதியில் நிலவும் பிரச்சனைகளை, சமூக போக்குகளை விழிப்புணர்வு ஏற்படும்படியாக நாடகங்களை நிகழ்த்தி காட்டினர். இங்கு நாடகத்தின் மைய கரு மட்டுமே பிரதானப்படும் போது ஒப்பனை ஒதுக்கப்படுகின்றது. இது எல்லா நாடகங்களுக்கும் அல்ல, சில சமூக நாடகங்களுக்கு. பேராசிரியர் மு. ராமசாமியின் நிஜ நாடக இயக்கம் தமிழகமெங்கும் மேடையேறிய கலகக்கார தோழர் பெரியார் என்ற நாடகம் ஒப்பனை இன்றி அரங்கேறியது. கலைந்த தாடி, பொத்தான்களை மாற்றி போட்டுக் கொண்ட சட்டை, கையில் தடி, கண்ணாடி என்று மேடை ஏறியதும் பார்வையாளர்கள் பெரியார் என குரல் கொடுப்பதும் ஒப்பனையை கேள்விக்குள்ளாக்கியது. அதே சமயம் நவீன நாடக குழுக்கள் ஒப்பனையை முழுவதும் புறக்கணிக்கவில்லை. கதை கருவிற்கு ஏற்ப மிதமான அரங்க ஒளிக்கு ஏற்ற ஒப்பனைகளை பயன்படுத்தினர். முந்தைய கால நாடகங்கள் போன்று ஒப்பனையும் ஆடை அலங்காரங்களும் வசீகரத்திற்காக பயன்பட்டதற்கு மாறாக ஒப்பனை வழியே கதாபாத்திரத்தின் தன்மையை, குணாம்சத்தை வெளிப்படுத்த வேண்டிய சூழல் உருவானது. இதன் விளைவாக தெருக்கூத்து கிளை கலைஞர்களுக்கு கிடைக்கின்ற சமூக அங்கீகாரத்தை விட நவீன நாடக கலைஞர்களுக்கு கிடைக்கின்ற சமூக அங்கீகாரம் மேம்பட்டு இருப்பதை உணர முடிகின்றது. தெருக்கூத்து கலைஞர்களும் மதிப்புறு கலைஞர்களாக கருதப்படும் காலம் வெகு தொலைவில் இல்லை என்பதை சென்னை சங்கமம் போன்ற நிகழ்வுகள் வெளிச்சமிட்டு காட்டுகின்றன. நாடகங்களிலிருந்து உருவான திரைத்துறை இன்று நாடகங்களின் தேய்வு நிலைக்கு காரணமாக இருக்கிறது. உயிர்ப்புள்ள எந்த நாடக கலையை எந்த ஒரு நவீன கலை வடிவமும் முழுமையாக அழித்துவிட முடியாது என்பது உண்மை. வெண் திரையில் பின்பங்களை காட்டி வெகுஜன மக்களை கவர்ந்த திரைத்துறையும் ஒப்பனையே நம்பியுள்ளது. அன்றைய புராண சரித்திர படங்கள் இன்றைய தொழில்நுட்ப யுகத்தில் ஔவை சண்முகி மற்றும் தசாவதார ஒப்பனைகள் புரட்சி செய்தன. அதே சமயம் ஒப்பனையின்றி எடுக்கப்பட்ட பருத்தி வீரனும் சுப்பிரமணியபுரமும் சாதனைகளை படைத்தன. இங்கும் தேவைக்கு ஏற்ப ஒப்பனை பயன்படுத்தப்பட்ட போதும் நடிகர்களுக்கான சமூக அங்கீகாரம் என்பது ஒரே நிலையில் காணப்படுவது ஆய்வுக்குரியது. நாடக நடிகர்களை விட திரைப்பட நடிகர்கள் மதிப்புறு நிலையில் கருதப்பட்டனர். கோலச் செய்தல் என்ற சிறப்பியல்பின் அடிப்படையில் நாடகங்கள் நடிக்கப்படும் பொழுது ஒப்பனையுடன் நடிக்கப்படுவதே சிறப்பானதாகும். நாடகங்களிலிருந்து ஒப்பனை பிரிக்க இயலாத ஒன்று. அதே சமயம் அளவிற்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு என்ற முதுமொழிக்கு ஏற்ப ஒப்பனையின் தேவை தேவைக்கு மேல் அதிகமாகும் போது இழிவுபடுத்தப்படுகின்றது. நாடக கதை கருவினிற்கு ஏற்ப பயன்படுத்தப்படும் போது ஒப்பனை சிறந்த கலையாக வரவேற்கப்படுகின்றது. இவ்வாறாக நாடக கலையின் ஒப்பனையின் சமூகவியலை விளங்கிக் கொள்ள முடிகின்றது. வாய்ப்பு அளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
மிக்க நன்றி. கட்டுரையாக உங்கள் மத்தியிலே கிரண் அவர்கள் ஜெயகாந்தனுடைய சில நேரங்களில் சில மனிதர்கள் நாவலை ஒட்டிய கருத்துக்களை கொள்ளுவார். நாடகத்துக்கும் ஆன இந்த அமர்வுல இந்த கட்டுரை கொடுக்கக்கூடிய தொடர்பு என்பது ஊடும் பாவுமாக எல்லா கட்டுரைகளிலும் வந்திருக்கக்கூடிய பெண்ணிய சிந்தனை என்பதாக கருதுகின்றேன். அந்த அளவில் கிரணுடைய கட்டுரை இந்த அமர்வில் பொருந்தும் என்றும் நம்புகிறேன். கிரண்.
இங்க அமர்ந்து கொண்டிருக்கும் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கங்கள். என்னுடைய பேர் கிரண் கேஷமூர்த்தி. நான் யூனிவர்சிட்டி ஆஃப் கலிஃபோர்னியா பர்க்லியில் என்னுடைய PhD பண்ணிட்டு இருக்கேன். நான் ஜார்ஜ் ஹார்ட் உடைய மாணவர். I should be speaking in English because I'm just more comfortable in speaking in English rather than Tamil. And I'd just like to slightly change my topic. It still has to do with feminist concerns, but I shall not be speaking about Sila Nerangalil Sila Manidhargal, but I will be speaking about also, I'll still be speaking on Jayakanthan, and it's a comparative study of the works of G. Nagarajan and Dandapani Jayakanthan. And I've looked at the figure of the prostitute in these works. <clears throat> Yes, the full title of my paper is On Prostitution in the Works of G. Nagarajan and Dandapani Jayakanthan. In this essay, I look at the contradictory impulses generated by a certain idea of prostitution in the fictional writings of G. Nagarajan and Dandapani Jayakanthan. Desire and its inevitable disappointment, the intimate contact of bodies and its demystification by monetary exchange, the ideal aspiration of love and the void enclosing each human being in his or her loneliness. Representations of prostitution, I argue, have phantasmatic origins in that they privilege the image over the real, the word over its referent, the symbol over the event. Prostitution has to be understood in terms of the liquidity of personal properties, including gender identities. The understanding of prostitutional desire is focused not on the possession of any one object, but on the process whereby objects acquire value as representations. What makes the prostitute desirable is her capacity to deny nature and function as a medium for representational practices. Further, I'm interested in looking at the figure of the reformed prostitute, whose sense of self-alienation and effective commodification is redeemed through love. And it's important actually here to add that I would like to critique these pieces. This is still a work in progress, but it's important to realize that in both these writers' works, sexuality per se is still stigmatized, especially the sexuality of the prostitute. Sexuality outside marriage is still stigmatized, and female sexuality is still regulated. G. Nagarajan's novella,